வணக்கங்க. இன்றைக்கி பந்தல் சாகுபடியோட 30 நாள். ஸோ அந்த 37வது நாளில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஸோ அதுக்கெலாம் ஸோ அந்த 37வது நாளை பொறுத்தளவுக்கு இது வந்து வெள்ளரிங்க. நம்ம பார்த்துருந்தோம் எந்த அளவுக்கு கொஞ்சம் மோசமாக போன டைம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. வெள்ளரி கொடிகள் பரவாமல் இருந்தது. ஸோ அதேமாதிரி இந்த ஓரத்தில் இந்த நீல பீன்ஸ் போட்டுருக்குறோம், பொரியல் தட்டை. ஸோ நம்ம நாட்டு வெள்ளரி வந்து சூப்பராக கொடி பட ஆரம்பிக்குதுங்க. இது நாட்டு வெள்ளரி, இது வந்து ஹைப்ரிட்டுங்க வெள்ளரி. ஸோ இந்த கொடிகள் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் வந்து என்னென்னா நம்ம இதுக்கு வந்து இந்த மாதிரி பந்தல் வந்து அமைச்சிருந்தோம். இந்த பந்தல் வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்குங்க. கிளைகளும் நல்லாயிருக்கு, கொடிகள் படவுறதுக்கும் நல்லாயிருக்கு. ஸோ முதல் முயற்சி இந்த வாட்டி இந்த சைடில் வந்து, ஏன்னா வெள்ளரி வந்து கீழே காய் காய்க்கும், அதனால் வந்து நம்ம இந்த முறை வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ செடிகளை பொறுத்தளவுக்கு, வெள்ளரி செடிகளை பொறுத்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து என்னென்னா இந்த டைம் வந்து நமக்கு பீர்க்கன் வந்து காய் வந்துருச்சுங்க. நம்ம 40 நாள் காயாக இருக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ முதல்ல அந்த காய்கள் வந்து குரங்குகள் வந்து எடுத்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட 35 37 நாளே காய் அறுத்துருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு 1-2 செடிகளில் வந்து இப்போ தான் காய் வருதுங்க. பார்க்கலாம், வந்துட்டுருக்கு, இப்போ தான் ஆரம்பிக்குது காய்ங்க. ஸோ இது வந்து வெள்ளரி செடி எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, இதோட வளர்ச்சி. ஸோ இன்னும் காய்கள் வந்து வைக்கலை, காய்கள் இனிமேல் வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொடி வந்து இப்போ தான் பரவுறது, கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம பந்தல் வச்சு பலதர போட்டுட்ருக்கோம், அதனால் அப்படி இருக்குது. ஸோ இது ரெண்டு லைனும் வெள்ளரிங்க. இந்த இடத்துல பொரியல் தட்டையும் வந்து அருமையாக வந்துட்டுருக்குங்க. ஸோ இன்றைக்கி நெட்டு அந்த அளவுக்கு நமக்கு இதாக இருக்குன்னு தெரியல, நம்ம வேறு ஃபோனில் பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஸ்லோவாக இருக்கும், பார்க்கலாம். இந்த 37வது நாளில் பூச்சி தாக்குதல் கொஞ்சம் தெரியுது, நம்ம அதை சரி பண்ணணும். ஸோ இதுவும் வெள்ளரி தாங்க. ஸோ அந்த நேராக இருக்குது பாருங்கள் வெள்ளரி. ஸோ செடிகள் வந்து ஆரோக்கியமாக சூப்பராக போயிட்டுருக்கு. பூச்சிகள் வந்து தென்படுதுங்க, இலைகளை வந்து சாப்பிட்ற மாதிரி சில பூச்சிகள்லாம் தெரியுது. பார்க்கணும், நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு இது கொடுக்கணும். ஸோ இதை பொறுத்தளவுக்கு வெள்ளரிங்க, வெள்ளரி வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. இதில் அடுத்து வந்து என்னென்னா பீர்க்கன் பாகல் இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ நம்ம நிறைய நேரத்துக்கு பண்ண போகிறதில்ல. ஸோ பீர்க்கங்காயை பாருங்கள், காய் வந்துருச்சு. 37வது நாளை பொறுத்தளவுக்கு நமக்கு பாருங்கள் காய்கள் வந்து கணிசமாக வந்து அற ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நம்ம அதுக்கு தண்ணி பாசனம் கொஞ்சம் சில இது வந்து கொஞ்சம் லேட்டு, இல்லை வந்து நேரம் காய்களை அறுத்துருக்கலாங்க. ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு 40 நாள் நம்ம காய் இருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக அறுக்கலாம். ஆனால் எல்லா செடியும் அந்தளவுக்கு வளர்ந்துருக்குமானா கொஞ்சம் இல்லை. ஆனால் காய்கள் வந்து வருதுங்க. 40 நாள் வந்து நம்ம கரெக்டாக தண்ணி பாய்ச்சி கரெக்டாக நம்ம அதுக்கு தேவையான ஊட்டம் கொடுத்துட்டு இருந்தோம்னா 40 நாள் வந்து நல்லா தண்ணி வந்து கொடுத்தோன்னா நல்லா இதுங்களாங்க. லொக்கேஷன் வந்து இது வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க. ஸோ காய்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நல்லா இன்னும் நீளம் வருங்க. மொதல் வீடு காய் கொஞ்சம் சின்னதாக தான் வரும். இன்னும் கொஞ்சம் வேர்கள் பரவ ஆரம்பிச்சிச்சுன்னா காய்கள் வந்து நல்லா நீளமாக வரும். செடி வந்து எந்த அளவுக்கு செழுமையாக இருக்குது பாருங்கள். இதுதான் நமக்கு தேவை. ஸோ மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம பீர்க்கன் வந்து நம்ம நிறைய பார்ப்போம், இவ்வளோக்கு பண்ணலாம் அவ்வளோக்கு பண்ணலான்னு சொல்லி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து செடிகள் பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செடிகளை கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு இதுங்க வைரஸ் பிரச்சனை மட்டும் இல்லாமல் கொண்டு வரணும். Good morning Naveenraj, good morning, good மார்னிங்க. So இது வந்து பாகல். பாகல் வந்து இங்கே தாங்க ஏறுது. நம்ம நிறைய பாகல் போடல, ஏன்னா பாகல் பொறுத்தளவுக்கு வைரஸ் பிரச்சனை வந்து நமக்கு எப்பயுமே இது பண்ணுறது எல்லாமே கலந்து பண்ணுறப்போ. ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நேர் வாட்டத்தில் போடுறப்போ பாகல் வந்து நல்லா இருக்குங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சமாக பாகல் போட்டிருக்கோம். ஏன்னா எல்லாமே நம்ம நேரடியாக தான் விற்பனை பண்ணுறோம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி காய்களை வந்து நம்ம எடுத்து விடணுங்க. ஸோ இப்படி மேலே நேராக கீழே தொங்குறப்போ காய்கள் வந்து நல்லா நீளமாக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தாங்க பாருங்களேன். இப்போ இந்த காய்கள் வளைஞ்சிட்ருக்கு. இது அப்படியே விட்டுனா இன்னும் 2 நாளில் ஃபுல்லாக வளைஞ்சிரும். ஸோ அப்போ வந்து அது கீழே எடுத்து விடணும். ஸோ பீர்க்கனோட இலைகளை பாருங்கள் எந்த அளவுக்கு கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்து அது வந்து நமக்கு வெள்ளரிங்க. வெள்ளரி நல்லா போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம இதில் வந்து என்னென்ன பயிரெலாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, பீர்க்கன் பண்ணுறோம், பாகல், புடலை எல்லாமே பண்ணுறோங்க. ஸோ எல்லாத்தையுமே காமிப்போம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்களேன், இதுவும் ஒரு இது. இந்த மாதிரி டைமில் வந்து பீர்க்கன் வந்து வரப்போ அதோட நரம்பு அதை சுற்றிட்டு அந்த காயை நறுக்கிட்டுருங்க. அதனால் வந்து அதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து எடுத்து விட்டு இங்கே பாருங்களேன், அந்த காயை டேமேஜ் பண்ணி நறுக்கியே விட்டுரும் காயை. அதனால் அதை கரெக்டாக பார்த்து எடுத்து விடணுங்க. இது ஒரு வேலை அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சோன்னா அந்த காய்கள் வந்து டேமேஜ்லேருந்து தடுக்கலாம். இல்லைன்னா காய் வந்து ரொம்ப இதாகிடுங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். இங்கே பாருங்களேன், அதோட அந்த தன்னோட தன்னை தானே அழிச்சிக்குது. காய்கள் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. பிஞ்சுகள் வந்து கணிசமாக இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேரத்துக்கும் இப்பயும் பார்க்குறதுக்கு வளர்ச்சி நல்லா தெரியுதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கும் அதோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஸோ பீர்க்கனை பொறுத்தளவுக்கு நமக்கு காய்கள் ரெடி ஆகிடுச்சுங்க. ஆனால் குரங்குகள்கிட்டேருந்து ரொம்ப இதாக இருக்கணும். குரங்குகள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல இதுதாங்க ஃபுல்லாக எடுத்து 10 குரங்கு வந்துதுன்னா உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் காலி பண்ணுறோம். ஸோ பீர்க்கனை பொறுத்தளவுக்கு காய்கள் வந்துடுச்சு. முதலீடு காய்களை நம்ம அறுத்துருக்கலாம். குரங்கு வந்து ஒரு நாள் உள்ளே புந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளார இருந்த காயெல்லாம் பறிச்சிருச்சு. ஸோ இதுலேயும் பாருங்கள், நல்லா பிஞ்சுகள் வந்து வருது. ஸோ அடுத்து இதுவும் இதுதாங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நம்ம வரப்போ காய்கள் வந்து கொஞ்சம் நல்லா நீள நீளமாக வரும். முதலீடு காய் தான் இப்படி இருக்கும். இன்னும் நல்லா தண்ணீர் நல்லா ஊட்டம் கிடைக்கிறப்போ இன்னும் நல்லா செடிகள் வந்து வருங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த பந்தல் பற்றி போட்டுட்ருக்கோம். நம்ம விதை முடலே போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி 3 முறை வந்து நம்ம 3 டைம் டு 4 டைம் வந்து நம்ம லைவில் தாங்க வீடியோ இருக்கும். வீடியோஸில் போய் பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு பார்க்கணும்னா லைவ் வீடியோ தான் நம்ம எடுக்கிறோம். ஷார்ட்ஸ் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் லைவ் வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ச்சியாக எப்படி இருந்ததுனாலும் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது போட்டிருக்கோம், பாருங்கள். ஸோ காய்கள் பாருங்களேன், இதுதாங்க ஒரு பெரிய பிரச்சனை.
வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் காமிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கிளியராக இருக்குமான்னு தெரியல, எனக்கு கிளியராக காமிக்குது. ஆனால் வீடியோ அப்லோட் ஆகிறப்போ கொஞ்சம் கம்மியாக தாங்க ஆகுது. ஸோ பாருங்களேன், இதோட நரம்பு வந்து இதையே சுற்றி சுற்றி வீணாக்கிடுங்க. அது முக்கியமாக காயில் பண்ணுறப்போ ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். எந்த அளவுக்கு செழுமையாக இருக்குது பாருங்கள் காய்கள். குரங்குகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது, அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க இந்த காய். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து அப்போ தான் காமிக்கும். பிடிச்சிருந்தா பாருங்களேன் இந்த காய்கள். ஸோ அங்கே நம்ம தேன் பெட்டி இருக்குது. தேனீக்கள் மகரந்த சேர்க்கைக்காக நம்ம வந்து தேன் பெட்டி வந்து வச்சுருக்கிறோம். ஸோ அது நல்லாயிருக்கு. காய்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு. இப்போது பீர்க்கன்ல வந்து நமக்கு காய் வந்துருச்சுங்க. ஆனால் வந்து இன்னும் புடலை இதெல்லாம் வந்து வர ஆரம்பிக்கல, அது இப்போ தாங்க பரவிட்டுருக்கு. ஏன்னா அதோட நாட்கள் வந்து காய்க்கிற காயெல்லாம் வந்து இது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாட்டியிருக்க இதை வந்து எடுத்து நேராக விடணும். எடுத்து நேராக விடுறப்போ காய்கள் வளையாமல் நீளமாக வரும். காய்கள் வந்து ஒரு இதாக இருக்கும் பாருங்களேன். இப்போ இந்த காய் நல்ல காய் தான். ஆனால் இது வந்து இந்த இதில் நார்மலாக மாட்டியிருக்கிறதுனால நமக்கு பெருசாக வளரல. அதே நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டோம், எடுத்து விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக கீழே தொங்குறப்போ இன்னும் காய்கள் வந்து நல்லா நீளமாக வருங்க. அதனால் கீழே தொங்க விடுற மாதிரி தான் காய்களை பந்தல் எடுக்கணும். இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு தன்னைத்தானே இதுன்னுட்டு. இப்போ இந்த காய்களை பார்த்தோன்னா நாளைக்கு பார்த்தோன்னா கட்டாயிடுங்க. அந்த அளவுக்கு அதோட நரம்பு அதையே இதுன்றோம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடணும். ஸோ இதை நம்ம வீடியோ முடிச்சுட்டு பார்ப்போம். முன்னாடியும் பார்த்தோம், ஆனால் ஒரு ஒரு டைம் நடக்கிறப்ப நம்ம ஒன்று ஒன்று கண்ணில் மாட்டோங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக காயை டேமேஜ் பண்ணாமல் எடுக்கணும். ஏன்னா பிஞ்சு காய் உடஞ்சிரும், ஃபோர்ஸாக இழுக்க முடியாது. எப்பயும் நானே கொஞ்சம் வீடியோக்காக இதை எடுக்க தான் செய்கிறேன். அதை எடுத்துட்டு அந்த நூல் சுற்றி இருந்தாலும் அதையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காயும் வந்து நேராக பொறுமையாக கீழே எடுத்து விட்டுறணுங்க. இந்த நரம்பு சுற்றுறதுனால இந்த இடத்துக்கு அப்புறம் வளராமல் அப்படி போயிடும். இப்போ நம்ம அதை சரி பண்ணிட்டோம். இந்த காய்கள் வந்து நாளைக்கு வந்து நல்லா நீளமாக வந்துடுங்க. இங்கே பாருங்களேன், சின்ன சின்ன பிஞ்சில் கூட அந்த நரம்பு வந்து போடுது. நம்ம கம்மியாக பண்ணுறப்போ அதை எடுத்து பார்க்கலாங்க. அதிகமாக பண்ணுறப்போ எப்படியா இருந்தாலும் நம்ம காய்களை பண்ணோன்னா நமக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதனால் ஒரு ஆள் போட்டால் அதை பார்த்து தான் ஆகணும். ஸோ இது வந்து மகரந்தம் ஆகிடுச்சு. மகரந்த சேர்க்கை நடந்துச்சுனால இந்த பிஞ்சு நல்லா இதாக இருக்குங்க. இந்த மகரந்த சேர்க்கை நடக்கலைன்னா பிஞ்சுகள் வந்து இதாகாது. ஸோ இதில் வந்து தேன் பெட்டிங்க. தேனீக்கள் வந்து நம்ம மகரந்த சேர்க்கைக்காக தேனீக்கள் வளர்த்துட்ருக்குறோம். ஸோ ஈக்கள் வந்து இந்த ஹோல்ஸ் வழியால் உள்ளே வந்துட்டு வெளில போவாங்க. இது தேன் பெட்டி மகரந்த சேர்க்கைக்கு நம்ம இதுங்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி பிஞ்சுகளை எடுத்து விடணும்.
இப்போ ஓரளவுக்கு காய்கள் வந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா காய்கள் வரும், பார்க்கலாம். அடுத்து நம்மளோட புடலையோட வளர்ச்சி பார்க்கலாம். 37வது நாள் நம்ம தொடர்ச்சியாக 0 டேஸ்லேருந்து போட்டிருக்கோம். ஸோ இதுலேயும் பீர்க்கன் வந்து காய் இருக்குது. ஆனால் புடலை வந்து இப்போ தாங்க கொடி படர ஆரம்பிக்குது, மேலே ஏறி இருக்குங்க. இந்த புடலைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் தாங்க ஆகுது இந்த புடலை. மேபி நம்ம கொஞ்சம் வெரி டிலே ஆனதுனால இந்த புடலை மட்டும் இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் புடலையில் காய் வரத்துக்கு 40 to 50 நாள் ஆகிடுங்க. இது 40 நாள்னா அது 50 நாள் ஆகிடும். இது பாருங்கள் புடலை. ஸோ எந்த அளவுக்கு நம்ம கீழே நடுவில் களைகள் எடுத்து மேலே போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிற இடம். இந்த களைகளை வந்து நம்ம கையால் தாங்க எடுக்கிறோம். நம்ம வந்து களைக்கொல்லி வந்து பயன்படுத்துறது கிடையாது, பயன்படுத்துறது இல்லை, பயன்படுத்தவும் மாட்டோம். ஸோ புடலையோட கொடிகள் வந்து மேலே பந்தலில் ஏறுற அளவுக்கு வந்துருச்சுங்க. மேலே போகிற வரைக்கும் நம்ம எந்த ஒரு பூக்களும் பிஞ்சுகளும் இல்லாமல் எல்லாத்தையுமே எடுத்துருவோங்க. இங்க பாருங்களேன், இந்த இடத்துலலாம் பூக்கள் இருக்கும், சைடு பகுத்து எல்லாமே வரும். ஸோ இது எல்லாமே நான் வந்து நம்ம எடுத்துடுறோங்க. ஸோ மேலே வரைக்கும் நம்ம எந்த ஒரு கிளையுமே வரக்கூடாதுங்க. குரங்குகள் வந்து இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதனால் வந்து அதிகமாக டேமேஜ் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து குரங்கு பிச்சு சாப்பிட்ட செடி தான். நம்ம திரும்ப கீழேருந்து குருத்து வர விட்டுருக்குறோம். புடலையிலே மட்டும் குரங்குகள்கிட்ட இருந்து எதுக்க முடியாது. ஸோ எந்த அளவுக்கு கிளியராக இருக்குது பாருங்கள். செடிகள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி நிலமும் வந்து இந்த மாதிரி கிளியராக இருக்கணுங்க. இப்போ இந்த இடம் பாருங்களேன், இந்த இடத்துல வந்து நம்ம கோரைகள் நிறைய இருக்குன்னு இது எடுக்கலை. ஸோ இன்றைக்கி எடுக்கணும். அதான் இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் நமக்கு நோய் தாக்கத்தில் வந்து வரத்துக்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்கும். இதில் அந்த பூச்சிகள் எல்லாமே தங்கிக்கும். அதனால் நிலத்தையும் வந்து நம்ம எப்போதும் சுத்தமாக வச்சுட்டே இருக்கணுங்க. நிலத்தை மெயின்டைன் பண்ணுறது ஒரு முக்கியமான பணி. இது அடுத்து சுரைங்க. சுரையும் வந்து கிட்டத்தட்ட பந்தலை தொட்டுருச்சு. எல்லாமே வந்து இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளார வந்து நம்ம காய்கள் வந்து கணிசமாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னும் ஒரு வாரம் தாங்க. சுரையோட இலைகளை பாருங்கள். நம்ம ஒவ்வொரு செடியும் தனியாக கட்டி தாங்க மேலே ஏற்றுறோம். ஸோ மேலே வந்து நம்ம இந்த மாதிரி நரம்பாலான வலைகளை வந்து போட்டிருக்கிறோம். மீன் வலை மாதிரி ஒரு டைப்பில் வந்து வலை போட்டிருக்கோம். கீழே வந்து வாய்க்கால் பாசனத்தில் தாங்க தண்ணி விட்டுறோம். நம்ம ட்ரிப்பு வந்து போடல, வாய்க்கால் பாசனத்தில் தண்ணி விடுறோம், நல்லாவே இருக்குது. இப்போ வந்து நம்ம இடைப்பட்ட இடைவெளிகளில் மட்டும்தான் தண்ணி பாய்ச்சிட்ருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இடையில அந்த ஒரு ஒரு காணுக்கும் நடுவில் இருக்கிற இடைவெளிகளில் நம்ம தண்ணி கட்டணும். ஏன்னா இங்கேயும் வேறு வளர ஆரம்பிச்சிடும். அதே முக்கியமாக களைகள் எடுக்கணுங்க. களை எடுத்த பூமி நல்லாயிருக்கு, களை எடுக்காது ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்குது. செடிகள் பாருங்கள், இப்போ சுரை செடிகளை பொறுத்தளவுக்கு அப்படியே நல்லா ஆரோக்கியமாக போகுது. இதுலேயும் பக்க கிளைகள், பூக்கள் இது எல்லாத்தையுமே எடுக்கணுங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறப்ப எடுத்துறது நல்லது.
இது வந்து மொட்டு, ஆண் மொட்டு தான் வரும். அதே மாதிரி சைடு பக்க போத்து இது எல்லாத்தையுமே நம்ம கிளியராக எடுத்துருவோங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் பக்கத்தில் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தேவையில்லாத வளர்ந்துட்டுருக்கோம். இது வந்து நமக்கு எப்போ தேவைன்னா பந்தலுக்கு மேலே தொட்டதுக்கப்புறம் தான் தேவை. அதுக்கு முன்னாடி எடுத்துடணும். இதை வளர்கிறதுக்கு முன்னாடி எடுத்துறது நல்லது. ஏன்னா இது வளர்ந்து இவ்வளோ எனர்ஜி வீணானதுக்கப்புறம் எடுக்கிறத விட இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறப்ப புட்டு கிடக்கிறது நல்லதுங்க. நமக்கு பந்தலை தொடுற வரைக்கும் பக்க போத்து தேவையில்லை. பந்தலை தொட்டுடுச்சுன்னா அப்படியே இதில் இருக்கிற இந்த பூக்கள் இது எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. பெரும்பாலும் வந்து சுரையில் வந்து வைரஸ் வராதுங்க. ஆனால் வந்து என்னன்னு தெரியல, இந்த டைம் வந்து வைரஸ் பிரச்சனை வந்திருக்குங்க. ஸோ இந்த செடியெலாம் அவ்வளோதான். இதுதான் வைரஸ் செடி. பீர்க்கனில் வந்து வைரஸ் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பீர்க்கன் வந்து ஒரு லாபகரமான பயிர்னு நம்ம சொன்னாலும் நம்பவே முடியாது. திடீர்னு வைரஸ் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் காலி பண்ணுறோம். அதனால் ரொம்ப பத்திரமா அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். அதே மாதிரி சுரை செடிகளை வந்து மேலே ஏற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கீழே சைடில் போகுங்க. கட்டி ஏற்றுனதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடணும். பீர்க்கன் கொடி கூட நம்ம சுற்றி விடலைன்னா ஒன்றும் ஆகாதுங்க, உடையாது. ஆனால் இந்த செடி அப்படியே உடஞ்சிரும். உடஞ்சிச்சுன்னா செடி உயிர் இருக்கும், ஆனால் வந்து காய்கள் வந்து காய்க்காது, காய்கள் வந்து காய்க்காமல் போயிடும். அதனால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதே மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா. அப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணுன்னா அதை பிரேக் பண்ணிடணுங்க, உடச்சிடணும். இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக குரங்கு வந்து புடலை வந்து செடியை வந்து இலையை பிச்சு தின்றுருக்கு. கண்ணா பின்னான்னு இழுத்து வைக்குதுங்க. நேற்று கூட பூந்துருக்கு போல். இங்கே பாருங்களேன், இந்த இடத்த புடலை கொடியே ஒரு செடியவே வீணாக்கிடுச்சுங்க. குரங்குகளோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது ஃபுல்லாக அப்படி தான். இதுலேயும் வந்து புடலையிலையும் இந்த மாதிரி பக்க கிளையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரே ஒரு செடி தான் விடணும். இது குரங்கு அடிச்சதெல்லாம் நம்ம விட்டுருந்தோம். 3 வந்துருக்கு. இந்த 3 லைனில் நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இந்த போத்துக்களை தேவையில்லாத போத்துக்களை எல்லாத்தையும் கிளி கிளறிடணுங்க. கீழே இருந்தே சரி, எந்த ஒரு போத்தும் இருக்கக்கூடாது. ஒரு போத்து போகிறப்ப தான் நமக்கு வேகமாக போகும். ஸோ இப்போ 3 போத்து இருந்தது. இந்த 3 போத்தில் நான் அந்த கீழே இருந்து வர போத்தை மட்டும் விட்டேங்க. அது மாதிரி தான் இதுவும். இப்போ இதில் இவ்வளோ போத்துக்கள் இருந்தாலும் கீழே இங்கே பாருங்களேன், நான் இது இந்த இடத்த கட் பண்ணிவிடுவேன். நமக்கு வர அந்த ஒரு போத்துக்கள் போதும். இதே வந்து குரங்கு தின்றுருக்கு, 2-3 போத்து இருக்குது. இதில் ஒரு போத்து மட்டும் விட்டு மீதி எல்லாமே இப்போ இந்த செடி வந்து நேராக மேலே போய் நமக்கு பந்தலுக்கு மேலே போய் காய்க்கணுங்க. அதுக்காக தான் பண்ணுறோம். இதுவே கொட்டார பந்தல் மாதிரி கீழே இருந்தே படார இடம் போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சைடு கிளைகள் வந்து எடுக்க தேவையில்லை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொங்குறப்போ செடி வந்து இந்த இடத்த உடஞ்சிரும். உடஞ்சிரும், செடி சாகாது. ஆனால் வந்து இந்த இடத்துல வீரல் விட்டுருச்சுன்னா காய்கள் வந்து இதுலேருந்து வராதுங்க. அதனால் ஒவ்வொரு இதையும் வந்து கரெக்டாக நம்ம கொடி கட்டினதுக்கப்புறம் மேலே பந்தலை தொடுற வரைக்கும் நம்ம இதை டெஸ்ட் பண்ணி விட்டு தாங்க ஆகணும். காற்றுல ஆடி மாதம் காற்றுல எடுத்துகிட்டே இருக்கும், உடஞ்சிரும் முக்கியமாக. அதனால தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. உடையிற பிரச்சனை. இங்கே பாருங்களேன், இதுலேயும் வைரஸ் வந்திருக்கு. சுரை வந்து வைரஸே வராது, அது என்னன்னே தெரியல. இந்த டைம் வந்து நிறைய செடி வந்து வைரஸ் வந்திருக்கு. இதை கரெக்டாக இப்படி டெஸ்ட் பண்ணிடணுங்க. ஸோ இந்த ஒரு லைனை ஃபுல்லாகவே குரங்குகளே நாசப்படுத்திகிட்டே இருக்குங்க. அதனால் இந்த இதில் இருக்கிற புடலை வந்து கொஞ்சம் வீரியமாக இல்லை. குரங்குகள் வந்து முதல் லைனை ஃபுல்லாக எடுத்து இலையை திங்குது. காயை தின்னாலும் பிரச்சனை இல்லை, இலையவே தின்னு செடியை வீணாக்கிறது. ஸோ இது ஃபுல்லாக வந்து சுரைங்க. ஸோ எல்லாத்தோட வளர்ச்சியும் பார்த்துட்டீங்க. இதில் இடையில வந்து நம்ம வந்து ஒரு வெள்ளரியை நட்டுருக்குறோம். ஸோ இது ஃபுல்லாக இதுக்கு அடுத்து சுரை. நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு வீடியோக்கு காமிச்சோம். எல்லாமே நல்லா செழிப்பாக போயிட்டுருக்குங்க சுரை செடிகளும். நம்ம அப்பப்போ வந்து இதை எடுத்து விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். இதோ இருங்க, ஒரு உடஞ்ச செடியை காமிக்கிறேன் என்ன பிரச்சனை வரும்னு. இதை நம்ம இந்த மாதிரி சுற்றி விடலை அப்படின்னா இங்கே பாருங்களேன், இது தெரியலங்க, செடி வந்து உயிரோடு இருக்குது. செடி இப்படி உயிரோடு இருக்கா? ஆனால் இந்த இடத்த பாருங்களேன், இந்த இடத்த பாருங்கள், பொழந்துக்குச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம மேலே சுற்றி விடுறதுனால பொழந்துக்கிட்ட செடியிலேருந்து நமக்கு வீரியமான செடி வராதுங்க, காய்க்காத செடி. ஸோ அதனால் அந்த பொழப்புக்கு மேலே நம்ம பிச்சு விட்டுறணும். இப்படி பிச்சு விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், இது ஏற்கனவே இந்த மாதிரி இந்த இடத்த பிரேக் ஆகிருக்கு. நம்ம இந்த இடத்த பிரேக் ஆனதை கட் பண்ணி விட்டு தான் இந்த பக்கத்தில் ஒரு பாருங்கள் போத்து, இந்த பக்கத்து போத்து மேலே ஏறிக்குங்க. அதனால் உடஞ்ச செடியை ஏற்றி விடுறத விட நம்ம அதை வந்து சுற்றி விடுறதாங்க நல்லது, உடச்சி விட்றது தான் நல்லது. இல்லை அது உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை உடஞ்சிருச்சுனாலும் சுற்றக்கூடாது, உடஞ்சதுக்கு கீழே கட் பண்ணி விட்டுறணுங்க. அப்போ தான் புது பொத்து ஏறும். முக்கியமாக அதை நம்ம உடையாமல் பார்த்துக்கிறது நல்லது. உடஞ்சிருச்சுன்னா கட் பண்ணி விட்டுருவாங்க. இங்கே பாருங்களேன், இந்த புடலையில் வந்து நல்லா இருக்குது. மேலே ஒரு பொத்து போய் கீழே வந்து இவ்வளோ பெரிய போத்து இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் இது கீழே மனசு இல்லாமல் ரெண்டுத்தையும் எடுத்து சுற்றுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சுற்றக்கூடாது. அதனால் நமக்கு வேஸ்ட்டு தாங்க. ஸோ ஒரு செடி இருந்தால் போதும், ஒன்று மேலே போய் எத்தனை கிளை வேணாலும் படரட்டும். ஆனால் கீழே எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் ஒன்று போதுங்க. ஸோ அந்த ஒரு செடி வந்து டக்கு டக்குன்னு மேலே ஏறி நம்ம பந்தலை போய் தொட்டு அதுக்கப்புறம் கிளை வெடிக்கட்டும். ஸோ இதில் நம்ம வந்து இந்த இடத்த வந்து ஒரு வெள்ளரி லைனும் பொரியல் தட்டையும் போட்டிருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்களேன், பொரியல் தட்டை வந்து இங்கே நடுவில் ஒரே ஒரு லைன் போட்டிருக்காங்க, நமக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி. இதில் நூல் சுற்றி இருக்கிறதும் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம சுற்றி இருக்கிற அந்த மாதிரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கேயும் வெள்ளரி கொடிகள் இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக பண்ணுறோம். ஸோ இங்கேயும் ஒரு லைன் வெள்ளரி இருக்குது. ஸோ நம்ம காயில் வந்து நேரடியாக விற்பனை பண்ணுறப்போ ஸோ அங்கே முருங்கை இருக்குது நம்மளோடது. இப்போது நம்ம வந்து நம்மளாக விற்கிறதுனால காய்கள் வந்து சுரை வந்து ஒரு 5 லைனு 5 ரூபா போட்டிருக்கிறோம். அது மாதிரி புடலை வந்து ஒரு 3 வரிகள், அதாவது 3 2, அதாவது ஒரு வாய்க்காலில் 3 வாய்க்கால் போட்டிருக்கிறோம். 3ல் ஒரு 2 சைடு இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து போட்டுட்ருக்குறோம். அதே மாதிரி சுரை பீர்க்கன் வந்து ஒரு 3 லைன் போட்டிருக்கிறோம்.
பீர்க்கங்காய் 3 வரி போட்டிருக்கிறோம். வெள்ளரி 2 வரி, பொரியல் தட்டை 1, பாகல் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாய்க்காலில் ஒன்றரை தாங்க போட்டிருக்கிறோம். ஸோ இது ஃபுல்லாக பாகல். ஸோ பார்க்கலாம் எப்படி வந்து நம்ம செடிகளோட வளர்ச்சி இருக்குது, எப்படி போகுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாகலாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலுங்க கீழேருந்து மேலே ஏற வரைக்கும் பக்க கிளைகளை விடக்கூடாதுங்க. நீங்கள் வந்து கீழே மேலார அடித்து கொண்டு போகிறது மாதிரி இருந்தால் ஓகே. ஆனால் என்னோடய கான்செப்டே எனக்கு வந்து பந்தலில் போய் தான் காய் காய்க்கணும் அப்படிங்கிறப்ப நான் மேலே மட்டும்தாங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து இந்த செடி இந்த இடத்த பிரேக் ஆகிடுச்சு, ஒரு மாதிரி இது வளைஞ்ச மாதிரி இது மாதிரி இருக்குது, வளர்ச்சி இல்லாத மாதிரி. அதனால் நான் அதை அப்படியே உடச்சி விட்றேங்க. கீழே இருந்து போகிற போத்து ஒன்று அந்த இடத்துக்கிட்டு போயிட்டோம். ஸோ அதனால் அதை உடச்சிட்டேன். ஸோ வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பதிவு நம்ம சொல்லணும்னு பார்த்தோம். வீடியோ ஓரளவுக்கு சுமாரான கிளாரிட்டி தான் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ காய்கள் எல்லாம் வருது. இன்னும் காய்கள் எல்லாமே கீழே தொங்குனதுக்கப்புறம் நம்ம அதோட வளர்ச்சி எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முக்கியமாக களைகளை வந்து நம்ம களைக்கொல்லி அடிக்கிறதில்ல. களைக்கொல்லி அடித்தா அந்த நேரத்தில் களைகள் மட்டும்தான் போகும், ஆனால் விளைச்சல் பாதிக்கப்படும். அது எல்லாருமே அனுபவத்தில் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வேலைக்கு முடியலன்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் களைக்கொல்லிகளை பயன்படுத்துவாங்க. இல்லைன்னா நம்ம குத்தகை நிலங்கள் எடுக்கிறவங்க மட்டும்தான் களைக்கொல்லிகளை பயன்படுத்தி அலைஞ்சா பார்ப்போம் இல்லைனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் விட்டு போவாங்க. யாராக இருந்தாலும் நிலம் மலடாகிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் களைக்கொல்லிகளை தவிர்த்துருங்க. முடிஞ்சளவு களைகளை வந்து கொத்தி எடுங்க, இல்லைன்னா மிஷின் வச்சு எடுங்க. அந்த மாதிரி இயந்திரங்களை பயன்படுத்துங்க. களைக்கொல்லிங்கிற ரசாயனம் தேவையில்லை, ஏன்னா அது மண்ணோட வளத்தை பாதிக்குது. மற்றபடி நம்ம ஃபெர்டிலைசர் பயன்படுத்துகிறோமா அப்படின்னா அதிகமாக இல்லை, ஆனால் வந்து கொஞ்சமாக பண்ணுறாங்க. அதேமாதிரி கெமிக்கலும் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா கமர்ஷியலாக பயன்படுத்துகிறப்போ காய்களோட தோற்றத்தை எல்லாருமே விரும்புகிறாங்க. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்த தாங்க செய்கிறோம். கமர்ஷியலாக நம்ம விற்பனை செய்யணுங்கிறப்போ மக்களோட தேவை அதை நோக்கி தான் இருக்குது, விற்பனையும் அதை நோக்கி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ பாருங்கள், வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதாங்க ஹைப்ரிட் வெள்ளரி. இதில் பூக்கள் வருது பாருங்கள். ஸோ இது எல்லாமே பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஒரு பந்தல் நம்ம போட்டுருக்குறோம். சூப்பராக இருக்குது இது. ஆக்சுவலாக இதுக்கு நமக்கு பந்தலே தேவையில்லை. ஸோ செழுமையாக இருக்குது, பார்க்கலாம். இது வந்து இந்த ஓரங்களில் வந்து நம்ம அந்த பொரியல் தட்டை வேலி மாதிரி போட்டிருக்கிறோம். ஏதாவது பூச்சிகள் ஏதாவது இருந்தாலும் முதல்ல இதை தாக்கட்டும் அப்படின்ட்டு. ஸோ அந்த பொரியல் தட்டையும் சூப்பராக மேலே வரைக்கும் லைன் போயிட்டுருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போம். அடுத்து இந்த பந்தல் தாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்துக்கு இந்த பந்தல் வந்து ரெடி பண்ணி எல்லாம் போட்டு எருவு போட்டு வச்சுருக்குறோம். அடுத்து இப்போது அதை வந்து இப்போ ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு மழைக்காக பார்த்துட்ருக்குறோம். மழை பெய்தான்னு பார்த்துட்டு இல்லைன்னா தண்ணீர் விட்டுட்டு விதைகள் நடுறதுக்கு வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். ஸோ பார்க்கலாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு பந்தல். இப்போ இந்த பந்தலோட வளர்ச்சி தான் இன்றைக்கி ஃபுல்லாக இப்போ பார்த்துட்டு இருந்ததுங்க. ஸோ அந்த அங்கே வரைக்கும் இருக்குது, இந்த மரத்து வரைக்கும் இருக்குது பந்தல். ஸோ இது வந்து இதுக்கு அடுத்த பந்தலுங்க, ரெண்டாவதாக போத்த பந்தல். ஸோ இதில் எப்படி காய்கறிகள் வளருது, எப்படி போய் வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. ஸோ இது இப்படி இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா மாறும். நம்ம வந்து இந்த வீடியோக்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே போட்டிருக்கோம். இந்த பந்தல் எப்படி இருந்துச்சு, நம்ம விதை நட்டிருந்தோம், எப்படி எந்தெந்த வளர்ச்சி இருக்குது, எங்கே என்ன இருக்குன்னு. ஸோ இது வந்து நாட்டு வெள்ளரிங்க. ஸோ ஒரு 3 குழி நாட்டு வெள்ளரியும் போட்டிருக்கோம் நம்ம பழம் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஹைப்ரிட்டும் போட்டிருக்கிறோம். ஸோ நம்மளோட அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.